வணக்கம். Paraparappu Media செய்திகளுக்காக நான் நிரோஷன். பாகிஸ்தானின் பெஷாவர் நகரத்தில் நடந்த ராணுவ தலைமையக தாக்குதல் ஒரு சாதாரண தாக்குதல் அல்ல. இது ஒரு நிழல் ஆபரேஷன். ராடார் மௌனமானது. ரேடியோ அலைவரிசை பதினான்கு நிமிடங்கள் முழுவதும் திடீரென்று நின்றது. பின்னர் ஒரே ஒரு உத்தரவு, கோ. தமிழில் மிக அபூர்வமான ராணுவ புலனாய்வு காணொளி இது. முழுமையாக பாருங்கள். ஒரு முறை பார்த்தால் அடுத்த முறை தேடி பார்ப்பீர்கள். முழுமையாக உளவுத்துறை உள் விஷயங்கள் எங்கேயும் பார்த்திருக்க மாட்டீர்கள். மூன்று ஹீட் சோன்கள், சிறு ரேடியோ சிக்னல்கள், எல்லை நிழல் நகர்வுகள், பதினான்கு நிமிட மௌன உத்தரவு, Pakistan ராணுவ சிதைவு. தமிழில் இப்படி ஒரு ராணுவ புலனாய்வு பார்த்திருக்க மாட்டீர்கள். பிடித்திருந்தால் எமக்கு தெரிவிக்க பின்னூட்டமிடுங்கள். இது போன்ற ராணுவ புலனாய்வுகளை தினமும் தரலாம். காணொலிகளுக்கு போவதற்கு முன் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தினால் நாம் தினமும் பதிவேற்றம் செய்யும் காணொலிகளை நீங்கள் தவறவிட மாட்டீர்கள். பாகிஸ்தானின் பெஷாவர் நகரில் ராணுவ தலைமையகத்திற்குள் ஊடுருவி நடத்தப்பட்ட தாக்குதல் Pakistan ராணுவத்திற்கு பெரிய தலைவலியை ஏற்படுத்தியுள்ளது. ஒரு நாட்டின் ராணுவ தலைமையகத்திலேயே தாக்குதல் நடக்கிறது என்பது ஒரு மிகப்பெரிய தேசிய அவமானமாக பார்க்கப்படும். தவிர பொதுமக்கள் மத்தியிலே பாதுகாப்பு தொடர்பான கடும் அச்சத்தையும் அந்த தாக்குதல் ஏற்படுத்தியுள்ளது. அடுத்த சிக்கல், தாக்குதலுக்கு எந்த இயக்கமும் உரிமை கோரவில்லை. இது அந்த தாக்குதலுக்கு ஒரு மர்ம முலாம் பூசியுள்ளது. Pakistan தாலிபான் டிடிபி தாக்குதல் நடத்தும் போது உடனடியாக உரிமை கோருவது வழக்கம். அவர்கள் இந்த தாக்குதல் பற்றி மௌனமாக உள்ளார்கள். அதனால் தான் அந்த விவகாரம் இன்று பேசு பொருளாக மாறியுள்ளது. தாக்குதலை நடத்திய தீவிரவாத குழு ஆப்கானிஸ்தானில் இருந்து Pakistan உக்குள் சென்று தாக்குதல் நடத்தியதாக Pakistan கூறுகின்றது. நாம் பாதுகாப்புத்துறை வட்டாரங்களில் விசாரித்த போது அது உண்மை என்றே கூறுகின்றார்கள். ஆனால் ஆப்கானிஸ்தானிலிருந்து Pakistan உக்குள் எப்படி ஊடுருவினார்கள் என்பதை Pakistan ராணுவ உளவுத்துறை எம்ஐ இன்னமும் கண்டுபிடிக்கவில்லை. Pakistan ராணுவத்திற்காக ஒரு தனி ராணுவ உளவுத்துறை உள்ளது, அதுதான் எம்ஐ. இது தேசிய உளவுத்துறை ஐஎஸ்ஐயில் இருந்து வேறுபட்டது. பாதுகாப்புத்துறை வட்டாரங்களில் நாம் ஆப்கானிஸ்தானிலிருந்து தீவிரவாத குழுக்கள் ராணுவத்திடம் சிக்காமல் எப்படி ஊடுருவுகின்றார்கள் என்று விசாரித்தோம். அவர்கள் கூறிய தகவல்கள் சுவாரஸ்யமாக உள்ளன. அவர்களின் கூற்றுப்படி Pakistan எல்லையை கடந்து ஊடுருவும் பாதைகளை ஹீட் சோன் என்கின்றார்கள். காரணம், அந்த பாதைகளிலே வெப்ப உணரிகள் மூலம் நடமாட்டங்களை ராணுவ உளவுத்துறை எப்படி உளவு பார்க்கின்றார்கள். அதை பார்ப்பதற்கு முன் பரபரப்பு மீடியாவில் நமது ராணுவ புலனாய்வு புரிவதற்கு இலகுவாக உள்ளதா? இதில் விஷயம் உள்ளதா? வேறு ஏதாவது ஊடகத்தில் இப்படி விலாவரியாக பார்த்திருக்கிறீர்களா? இது பயனுள்ளது என்று நீங்கள் நினைத்தால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தினால் நாம் தினமும் பதிவேற்றம் செய்யும் காணொலிகளை நீங்கள் தவறவிட மாட்டீர்கள். பிடித்திருந்தால் லைக், ஷேர் செய்யுங்கள். Pakistan உக்குள் ஊடுருவ முக்கியமான மூன்று ஹீட் சோன்கள் உள்ளன. ஹீட் சோன் எண் ஒன்று வடக்கு பகுதி. இங்கு ஆப்கானிஸ்தானின் மலைப்பகுதியிலிருந்து இரண்டு சிறு இயக்கங்கள் வழக்கமாக நுழைவு செய்யும் பாதை உள்ளது. இந்த பாதை Pakistan ராணுவத்திற்கே முழுமையாக தெரியாத இரண்டு வழி. காரணம், அந்த பகுதி மக்களின் ஆதரவு ஊடுருவல் பாதையை மறைத்து விடுகின்றது.
இப்பகுதியில் இருக்கும் பழங்குடியினர் கிராமங்கள் ஆயுத குழுக்களுக்கு மௌன ஆதரவு அளித்துள்ளதாக உள்ளக விசாரணை காட்டுகின்றது. சில கிராமங்களில் ராணுவம் சென்றால் மக்கள் எதுவும் பேசாமல் வீட்டுக்குள் சென்று கதவுகளை மூடி விடுகின்றனர். இது ஒரு இக்கட்டான நெருக்கடியை ஒப்புக்கொள்ளும் மௌன அடையாளமாகவே பார்க்கப்படுகிறது. இப்படியான சமூக அமைப்புகள் உள்ள போது ஆயுத குழுக்கள் தங்கள் பாதையை மாற்ற வேண்டிய அவசியமே இல்லை. அவர்கள் கிராமங்களின் நடுவே பாதுகாப்பாக நகர முடிகிறது. ஹீட் சோன் எண் இரண்டு, கிழக்கு எல்லை பகுதி. பெஷாவர் தாக்குதலுக்கு சில மணி நேரத்திற்கு முன்பு இந்த பகுதியில் மூன்று ரேடியோ சிக்னல் புள்ளிகள் ஒரே நேரத்தில் செயற்பட்டிருந்தன. அந்த சிக்னல்கள் ஒரே ஒரு தூரத்திற்கு மட்டுமே அனுப்பும் குறுகிய கட்டளை சிக்னல்கள். இந்த துறையின் நிபுணர்கள் சிறு தூர சிக்னல்களை ஒரே நேரத்தில் மூன்று இடங்களில் செயற்படுத்துவது தாக்குதல் தொடங்குவதை குறிக்கும் குறியீடு என்று கூறுகின்றனர். இந்த சிக்னல்களை பெஷாவர் தாக்குதலுக்கு பின்னால் செயற்பட்டவர்கள் ஆப்கானிலிருந்து ஊடுருவினார்கள் என்பதை வெளிப்படுத்துகின்றன. ஹீட் சோன் எண் த்ரீ, தெற்கு மலைப்பாதைகள். இங்கு டிடிபி மற்றும் ஐஎஸ்கே இயக்கங்கள் தங்கள் பெரிய கூட்டங்களை நடத்துகின்றனர் என்று உளவுத்துறை நம்புகின்றது. இந்த பகுதிகளில் பெரிய அளவில் மனித நடமாட்டம் நடைபெறுவது அரிது. ஆனால் சில இரவுகளில், குறிப்பாக தாக்குதலுக்கு முன் நாட்களில், இந்த பகுதியில் உச்சியில் உள்ள குன்றுகளின் மீது நகரும் நிழல்கள் அதிகமாக பதிவாகி இருந்தன. ஆளற்ற விமான கண்காணிப்பு இந்த நிழல்களை துல்லியமாக மனிதர்கள் பயன்படுத்தும் சிறு பாதைகளின் நகர்வை பதிவு செய்துள்ளன. இந்த காணொலி காட்சிகள் இன்னமும் பொதுமக்கள் பார்வைக்கு வெளியிடப்படவில்லை. வெளிப்படுத்தினால் இது பாகிஸ்தானின் பாதுகாப்பு அமைப்புகள் அயராத பலவீனத்தை வெளிப்படுத்திவிடும். பெஷாவர் தாக்குதல் நிகழ்ந்த பின் இந்த மூன்று ஹீட் சோன்களில் இருந்து வரும் சிக்னல் தரவுகள் ஒன்றாக இணைக்கப்பட்ட போது ராணுவ நிபுணர்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய அதிர்ச்சி, இந்த தாக்குதலில் ஈடுபட்டவர்கள் எல்லையின் இரு பக்கத்திலும் ஒருங்கிணைந்து நகர்ந்துள்ளனர். அதாவது அவர்கள் பாகிஸ்தானிலிருந்து ஆப்கானிஸ்தானுக்கு சென்றும் மீண்டும் பாகிஸ்தானுக்கு நுழையும் முயற்சி பாதையை பயன்படுத்தி இருக்கலாம். இந்த சுழற்சி பாதை கடந்த பதினைந்து ஆண்டுகளில் Pakistan பல ராணுவ தளங்களை தாக்கி இயக்கங்கள் பயன்படுத்தி அதே பாதை என்பதை உளவுத்துறை அறிக்கைகள் உறுதி செய்கின்றன. பாகிஸ்தானின் பாதுகாப்பு அமைப்பின் இரண்டாவது மிகப்பெரிய சிக்கல் உள்நாட்டு சிதைவு. இந்த சிதைவு சாதாரண ஊழல் அல்லது மேலாண்மை பிழையாக அல்ல, இது இராணுவத்துக்குள்ளேயே உருவான ஒரு தலைமுறை இடைவெளியாக உள்ளது. Pakistan ராணுவத்தில் இன்று உள்ள இளம் துருப்புக்களில் மனநிலையில் ஒரு பெரும் மாற்றம் ஏற்பட்டுள்ளது. கடந்த வருடம் நடந்த சில பெரிய தாக்குதல்களில் பயன்படுத்தப்பட்ட வெடிகுண்டுகள் Pakistan ராணுவத்திற்கு சொந்தமான அடையாள எண்களை கொண்டவை என்பதை விசாரணை காட்டுகின்றது. இது இராணுவத்தின் தகவல் கசிவை மட்டுமல்ல, இராணுவத்தின் ஆயுதங்களும் வெளியே செல்லும் வாய்ப்பையும் வெளிப்படுத்துகிறது. இராணுவத்துக்குள்ளே உருவாகியுள்ள இந்த சிறுபிளவு தீவிரவாத இயக்கங்களுக்கு ஒரு திறந்த வாயிலை ஏற்படுத்தியுள்ளது. பெஷாவர் தாக்குதலுக்கு பின்னர் Pakistan இராணுவத்திடம் உள்ள மிக ஆழமான கேள்வி ஒன்று, மூன்றாவது அலை எங்கு வெடிக்கப் போகின்றது? இந்த கேள்வி பாகிஸ்தானின் பாதுகாப்பு ஆலோசனை குழுக்களுக்குள் மிகப்பெரிய அச்சத்தை உருவாக்கியுள்ளது. ஏனென்றால் தாக்குதலின் தன்மை, தேர்ந்தெடுத்த நேரம், தாக்குதல்தாரர்கள் நகர்ந்த திசை, எல்லை நிழல், சிக்னல்கள் அனைத்தும் காட்டுவது டிடிபி மற்றும் ஐஎஸ்கே தீவிரவாத இயக்கங்கள் இப்போது சிறு தாக்குதல்களில் இருந்து பெரிய ராணுவ தலைமைத்துவ தாக்குதல்களுக்கு மாறியிருக்கலாம் என்பது.
Pakistan ராணுவத்தின் ஒரு ரகசிய குறிப்பில் சொல்லப்பட்டுள்ள ஒரு வாக்கியம், பெஷாவர் தாக்குதல் எங்கள் நரம்பை தொடும் முதல் அலை, அடுத்த அலை எங்கள் எலும்பை தகர்க்கும் விதத்தில் இருக்கும். இந்த வரி பாகிஸ்தானின் நிலையை முழுமையாக விளக்குகின்றது. இப்போது எல்லை குன்றுகளின் நிழலில் இரவு நேரங்களில் நகரும் அந்த மௌனமான மனிதர்கள், அவர்களின் உடலில் தாங்கும் ஆயுதங்கள், அவர்கள் என்று பேசும் மறைமுக சிக்னல்கள், எல்லை ரேடாரில் மறைந்து மீண்டும் தோன்றும் சிறு வாகனங்கள், இவை அனைத்தும் Pakistan மீது வரக்கூடிய மூன்றாவது அலை தாக்குதலின் முன்னோட்டங்களே. அடுத்த அலை எங்கு வரும்? ராணுவ உளவுத்துறையின் ஊகம் அடுத்த ராணுவ முகாம் தாக்குதல் எல்லை அருகே அல்ல, இனி அது நாட்டின் உள்ளே வரும், தலைநகருக்கும் வரலாம், எங்கும் பாதுகாப்பு இல்லை. இதுவே Pakistan என்று பயத்துடன் எதிர்நோக்கும் நிலைமை. பெஷாவர் தாக்குதலின் பின் Pakistan ராணுவ உளவுத்துறையின் உள்ளே எழுந்த மிக முக்கிய கேள்வி, இந்த தாக்குதலை ஒருங்கிணைத்த நிழல் ஆபரேஷன் தளபதிகள் யார்? தாக்குதல்தாரர்களை மட்டுமே கண்டுபிடிப்பது இந்த உள்நாட்டு போரை முடிக்காது. குண்டு வெடித்து சிதைந்து விழும் உடல்கள், நுழைவாயிலில் கருகி கிடந்த ஆயுதங்கள், சிசிடிவியில் ஓடிக்கொண்டிருக்கும் சில வினாடி வெடிப்பு காட்சிகள், இவையெல்லாம் நிகழ்நேர காட்சிகள் மட்டுமே. அவற்றை இயக்கும் மூளை எங்கே உள்ளது? யார் அந்த நிழலின் பின்னால் நின்று கட்டளைகளை வழங்கினார்கள்? இந்த கேள்விகளுக்கான பதிலை Pakistan ராணுவ உளவுத்துறை கண்டுபிடிக்காவிட்டால் மற்றொரு அலை தாக்குதல் நடப்பதை தடுக்க முடியாது. ஆனால் தளபதிகள் யார் என்ற கேள்விக்கான பதிலை பாகிஸ்தானின் எல்லை மலைகளின் அடியில் இருக்கும் இருண்ட குகைகள், பழங்குடியினர் கிராமங்களில் சிதைந்த வீடுகள், சிக்னல் கோபுரங்களுக்கு கீழே புதைகுண்ட பழைய ரேடியோ சிக்னல்கள் ஆகியவற்றின் நடுவே தேட வேண்டும். ராணுவ உளவுத்துறையின் ஆரம்ப விசாரணையில் கண்டுபிடிக்கப்பட்ட மிகப்பெரிய அதிர்ச்சி பதினான்கு நிமிடங்களுடன் தொடர்புடையது. பெஷாவர் ராணுவ தலைமையக தாக்குதலின் முதல் வெடிப்புக்கு துல்லியமாக பதினான்கு நிமிடங்களுக்கு முன்னே எல்லையில் ஒரு குறிப்பிட்ட மலைப்பகுதியில் இருந்து வந்திருந்த ரேடியோ அலைவரிசை சிக்னல்கள் திடீரென்று நின்றுவிட்டன. இந்த சிக்னல்கள் தினசரி சிறு மாற்றங்களுடன் இயங்கும் சாதாரண அலைகள் அல்ல. மாறாக ஆயுத குழுக்கள் பல ஆண்டுகளாக தகவல் பரிமாற்றத்திற்கு பயன்படுத்தப்படும் மிக நெருக்கமான குறுகிய அலைவரிசைகள். இந்த சிக்னல்கள் பதினான்கு நிமிடங்கள் நிறுத்தப்பட்டு தாக்குதலுக்கு தொண்ணூறு வினாடிகள் முன்பே ஒன்றாக மீண்டும் செயற்பட்டன. இது சாதாரண சத்தம் அல்ல, இது ஒரு கோ என்ற செயற்பாட்டு உத்தரவை குறிக்கும் குறியீடாகவே உளவுத்துறை நிபுணர்கள் கருதுகின்றார்கள். அதாவது தாக்குங்கள் என்ற இறுதி உத்தரவு. இந்த பதினான்கு நிமிட இடைவெளி ராணுவ விசாரணையாளர்களை குழப்பத்தில் ஆழ்த்தியது. ஏனென்றால் இந்த இடைவெளியில் என்ன நடந்தது? மூடப்பட்ட அலைவரிசைகளில் யார் இறுதி தகவலை அனுப்பினார்? தாக்குதல் குழு பெஷாவர் நகருக்குள் நுழைந்திருந்த அந்த நேரத்தில் எல்லையில் ஏற்பட்ட மௌனத்தை எது ஏற்படுத்தியது? இதற்கான விளக்கம் ஒன்றே. தாக்குதல் மைய தளபதிகள் எல்லையின் மறுபக்கத்தில் ஆப்கானிஸ்தானில் இருந்திருக்கலாம். அவர்கள் சிக்னல் கண்காணிப்பை தவிர்த்து பின்னர் தாக்குதலின் தொடக்கத்தை சிக்னல் மூலம் அறிவித்திருக்கலாம். பெஷாவர் தாக்குதலுக்கு முன் எல்லையில் நடந்த இன்னும் ஒரு மர்மத்தை உடைக்க உளவுத்துறை முயல்கின்றது. பாகிஸ்தானின் பெஷாவர் ராணுவ தலைமையகம் மீது தாக்குதல் காலை எட்டு மணிக்கு நடந்தது. அன்று அதிகாலை இரண்டு மணிக்கு Pakistan எல்லை காவலர்கள் ஒரு துப்பாக்கி சூட்டு சத்தத்தை பதிவு செய்துள்ளனர். அது ஒரு சாதாரண துப்பாக்கி சூட்டு சத்தம் அல்ல. அந்த சூட்டின் குறிப்பிடத்தக்க அடையாளம் பழைய சோவியத் யூனியன் துப்பாக்கி மாடல் சுடும் ஒலி என்று ராணுவ ஆயுத நிபுணர்கள் குறிப்பிட்டுள்ளனர். இந்த பழைய சோவியத் ஆயுதங்கள் பெரும்பாலும் ஆப்கானிஸ்தானின் மலையோரங்களில் உள்ள பழைய ஆயுத கிடங்குகளில் உள்ளன. இந்த கிடங்குகள் கடந்த ஆண்டுகளில் டிடிபி மற்றும் ஐஎஸ்கே இயக்கங்களுக்கு ஆயுதங்கள் கொடுத்துள்ளன.
அந்த இரவில் நடந்த இந்த துப்பாக்கிச்சூடு குறித்து Pakistan இன்னமும் எந்த பொது விளக்கத்தையும் வெளியிடவில்லை. ஆனால் உளவுத்துறையின் உள்ளக குறிப்புகள் ஒன்றை சொல்கின்றன. அந்த துப்பாக்கிச்சூடு எல்லையில் நடத்தப்பட்ட ஒரு சோதனை சூடு. யாராவது நுழைய முயன்றார்களா? யாராவது சிக்னல் அனுப்ப முயன்றார்களா? அல்லது ஒரு ஆயுத குழு தன் நிலையை Pakistan உக்கு தெரியாமல் குறிக்க ஒரு திசை மாற்ற முயற்சி செய்ததா? இந்த கேள்விகள் அனைத்தும் இன்னமும் பதில் தெரியாமல் திறந்தே உள்ளன. இது போன்ற புலனாய்வு காணொலிகள் தமிழுக்கு புதிது, அதிகம் வருவதும் இல்லை. பார்வையாளர்களின் ஆதரவு இருந்தால் இது போன்ற புலனாய்வு காணொலிகளை பரபரப்பு மீடியாவில் அதிகம் பதிவேற்றம் செய்யலாம். உங்கள் கருத்துக்களை தெரிவியுங்கள். பரபரப்பு மீடியாவில் எமது ராணுவ புலனாய்வு பயனுள்ளது என்று நீங்கள் நினைத்தால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தினால் நாம் தினமும் பதிவேற்றம் செய்யும் காணொலிகளை நீங்கள் தவற விட மாட்டீர்கள். பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.